எதுக்காக archanai சீட்டுங்கிறத விற்கிறா, நான் எதுக்கு archanai பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் அங்கே archanai யை செய்யவில்லை, வெளியே விற்கக்கூடிய அந்த தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு செல்ல வேண்டியது. ஒரு சில ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த கியூல போகும்பொழுது அந்த தேங்காயை உடைக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் நின்று இருப்பார். பெரிய ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா டக்குன்னு உடைச்சு கொடுப்பா, அப்படியே கொண்டு வந்து நம்ம கையில தட்டை கொடுப்பா, அப்படியே நம்ம காமிச்சுட்டே போவோம். அந்த மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அதை கொண்டு போய் காமிச்சிட்டு நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுப்பார் இல்லையா? இது எதற்காக என்று சொன்னால் இறைவனினுடைய அருட்பிரசாதம் நமக்கு நேரடியாக கிடைக்கிறது. அப்படியே சுவாமிண்ட காமிச்சிட்டு நைவேத்தியங்கிறத பண்ணிட்டு நம்ம கிட்ட கொடுத்துட்றா அல்லவா, அது இறைவனினுடைய பிரசாதத்தை நாம் சுவீகரித்துக் கொள்வதற்காகத்தான் அப்படி வெளியில தேங்காய் பழம் எல்லாமே விற்கிறா. அதே மாதிரி மாலைகள்லாம் விற்கிறா. அதை கொண்டு போய் சாத்திட்டு அந்த நேரத்திலே நாம் என்ன பிரார்த்தனையை வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஆலயத்திலே அர்ச்சகர்கள் அங்கே archanai பண்ணணுங்கிற அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கணும்னு சொன்னா, இறைவா எனக்கு என்ன தேவை என்பது உனக்கு தெரியும், நான் நீ கொடுக்கின்ற பொருளை வைத்துக்கொண்டு ஆத்ம சாந்தியுடன் வாழ வேண்டும், என்னை போன்றே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களையும் நல்லபடியாக வாழவை என்ற பிரார்த்தனையைத்தான் நம்ம அங்கே முன்வைக்க வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையிலே எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி நம்ம கேட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை ஆலயத்திலே.